திட்டக்குடி அருகே காரும் பேருந்தும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் கல்லூரி மாணவர்கள் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் தனியார் வேளாண்மை கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் ஆறு பேர் தொழுதூர் சென்றுவிட்டு மீண்டும் காரில் திரும்ப கல்லூரி நோக்கி வந்து கொண்டிருந்தனர். அப்போது கார் கட்டுப்பாட்டை இழந்து தடுப்பு கட்டையின் மீது ஏறி எதிர் திசையில் வந்த பேருந்து மீது மோதி விபத்திற்குள்ளானது. இதில் காரில் பயணம் செய்த கல்லூரி மாணவர்கள் தரணி செல்வம், விநாயகமூர்த்தி, நிஷாந்த் ஆகிய மூன்று பேரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் படுகாயமடைந்த மூன்று மாணவர்கள் பெரம்பலூர் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். இதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டம் பொன்னமங்கலம் கிராமத்தில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் பயிலும் மூன்று பெண் குழந்தைகள் கிணற்றில் தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக செய்யாறு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.